மலம்பட்டி அணியினர் ஒவ்வொரு போனஸ் பாயிண்டிற்கும் அருமை மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய விவசாயி ஹோட்டல் உரிமையாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகியும் ஒவ்வொரு போனஸ் பாயிண்டிற்கும் தலா நூறு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் வி மலம்பட்டி அணியினருக்காக. தமிழழகன் நினைவு குழு அணியினருக்கு மீண்டும் ஒரு வலியுறுத்தல் நினைவுபடுத்துதலும் கூட ஒவ்வொரு போனஸ் பாயிண்டிற்கும் தலா நூறு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் அமமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகி உயர் திரு மூர்த்தி அவர்கள்.
ஏப்பா கமிட்டிக்கு முன்னாடி இவ்வளவு கூட்டம்? ஏப்பா கமிட்டிக்கு முன்னாடி ஏன் இவ்வளவு கூட்டம்? Line number ready, line number சரி. ஆ, இங்கிட்ட யார் இருக்கா? செந்திரனே சரியா இருக்கியா இல்லையா? ஆ, இங்கிட்டு நாகசாமா சரியா? கமிட்டிக்கு முன்னாடி ஏப்பா இவ்வளவு கூட்டம்?
கபடி விளையாட்டு வீரர்களுக்கும் கபடி ரசிகர்களுக்கும் ஒரு அன்பான அறிவிப்பு. வருகிற ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அரியூர்பட்டியில் மாபெரும் அதிரடி அம்மன் கபாடி குழு நடத்தும் அறுபத்தி எட்டாம் ஆண்டு மாபெரும் ஒரு ஊர் கபாடி போட்டி. முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்று, இரண்டாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஒன்று, மூன்றாம் ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று, நான்காம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று, ஐந்தாம் பரிசு ரூபாய் நான்காயிரத்தி ஒன்று, ஆறாம் பரிசு ரூபாய் நான்காயிரத்தி ஒன்று, ஏழாம் பரிசு ரூபாய் நான்காயிரத்தி ஒன்று, எட்டாம் பரிசு ரூபாய் நான்காயிரத்தி ஒன்று, பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான சிறப்பு பரிசுகள்.
தேர்ட் ரைட். அண்ணே கையில வச்சுங்க, பிளேயரை கையில வச்சுக்கணே,
ஒன்றரை லட்சம் மதிப்பிலான சிறப்பு பரிசுகளும் அரியூர்பட்டி கிராம பொதுமக்களால் வழங்கப்பட இருக்கிறது. சிறப்பு பரிசுகளாக குளிர்சாதன பெட்டி, அதாவது fridge, L E D T V, bureau, grinder, cycle, mixie, ஆடு, மொபைல் போன், சேவல், கோழி, ceiling fan, table fan, dressing table, cooker, iron box, hot box, கட்டில் அனைத்து பரிசுகளும் தங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன.
கையில வச்சுக்கணே.
கபாடி வீரர்களே, கபாடி ரசிக பெருமக்களே, முன்பதிவு செய்யும் அறுபத்தி நான்கு அணிகளுக்கு மட்டுமே. முன்பதிவு செய்யும் கடைசி தேதி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கிய அறிவிப்பு, அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் அறுபத்தி எட்டாம் ஆண்டு போட்டியில் கமிட்டி அணி விளையாட மாட்டாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மலம்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளையும் இடையபட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். இதற்கு அடுத்தாற்போல் ஆட வேண்டிய அணியினர் தேவர் ஸ்போர்ட்ஸ் கிளப் முத்துத்தாம்பட்டி அணியினரும் முத்துக்கண்ணு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஏ வெள்ளலாத்தி அணியினரும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தாற்போல் தமிழ்காசு நண்பர்கள் கூட்டம் மலாலவட்டி அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியூர்பட்டி.
We Malampatti அணியினருக்கு தேர்ட் ரைட், தேர்ட் ரைட்.
ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சாச்சு. அவங்க டீமை தயார்படுத்தி வச்சுக்கோங்க.
இடையபட்டி மூன்று வெற்றி புள்ளிகளையும் வி மலம்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு புள்ளி முன்னிலையில் இடையபட்டி. இடையபட்டி அணியினருக்கு தேர்ட்
இடைவேளையும் இடமாற்றமும். மீண்டும் ஒரு அறிவிப்பு. வி மலம்பட்டி அணியினருக்கு தாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு போனஸ் பாயிண்டிற்கும் தலா நூறு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகி விவசாயி ஹோட்டல் ஓனர் திரு மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒவ்வொரு போனஸ் பாயிண்டிற்கும் தலா நூறு ரூபாய்.
லைன் நம்பர் லைன் நம்பர் இருக்கீங்களா இல்லையா? எல்லாரும் ரெஸ்டா? எல்லாரும் இப்படி உட்காரலாமாப்பா? தண்ணி மோந்து விடுங்க, தண்ணி மோந்து விடுங்க. விளையாடுற பிளேயருக்கு தண்ணி மோந்து விடுங்க. கொஞ்சம் பின்னாடி இழுத்து இல்லைங்கப்பா, தள்ளி இல்லைங்க, லைனை விட்டு தள்ளி இல்லைங்க விளையாடுற பிளேயர்ஸ் தவிர. கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடங்கள்.
Five minute.
இடையபட்டி மூன்று வெற்றி புள்ளிகள், வி மலம்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் இடையபட்டி. கடைசி நான்கு நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம்.
இடையபட்டி நான்கு வெற்றி புள்ளிகள், we Malampatti இரண்டு வெற்றி புள்ளிகள். இரண்டு புள்ளி முன்னிலையில் Idaiyapatti. Second half first time out V Malampatti. இதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர் தேரின் ஸ்போர்ட்ஸ் கிளப் உத்தத்தான்பட்டி அணியினரும் முத்துக்கண்ணு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஏ வெள்ளாளப்பட்டி அணியினரும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எங்களுக்கு பிரியாணி அன்பளிப்பு அளித்த எங்களது அண்ணன் விவசாய ஓட்டலின் உரிமையாளர் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். காலையில காலையில பிரியாணி காலையில பிரியாணி கொடுத்துருவாங்க எல்லாத்துக்கும். கடைசி மூன்று நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடங்கள்.
Both are teams ready, last three minutes. One touchdown point for Silver Mountain Idaiyapatti.
Second half first time out Idaiyapatti ஐந்து வெற்றி புள்ளிகளையும் we Malampatti இரண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. மூன்று புள்ளி முன்னிலையில் இடையபட்டி. இடையபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் we Malampatti இரண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
Both are teams ready, last two minutes.
Malampatti அணியினருக்கு third raid, do or die. புள்ளி எடுக்க வேண்டிய சூழ்நிலை.
Two catch on V Malampatti.
We Malampatti நான்கு வெற்றி புள்ளிகளையும் இடையபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு புள்ளி முன்னிலையில் இடையபட்டி. இதற்கு அடுத்தாற் போல ஆட வேண்டிய அணியினர் தேவரின் ஸ்போர்ட்ஸ் கிளப் உத்தத்தான்பட்டி அணியினரும் அதை எதிர்த்து விளையாட வேண்டிய முத்துக்கண்ணு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஏ வல்லாளப்பட்டி அணியினரும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ரவுண்டு முடிஞ்சு வந்துருங்கண்ணே. கடைசி ஒரு நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். அண்ணே கையில வச்சுக்க, புள்ளிய கையில வச்சுக்க.
Raid out on point for Idaiyapatti.
Third right. ஏய் தண்ணி மோந்து கொடுங்கப்பா. இங்க யாரும் புள்ளிய விடாங்க, எல்லாம் தூக்கு குறிச்சில தண்ணியை மோந்து குடுறா, கம்புல போய் முட்டுற. ஐயா ஐயா பூரா தூக்க வரிசையில தூங்குறா. இடையபட்டி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் வி மலம்பட்டி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இரண்டு புள்ளி முன்னிலையில் இடையபட்டி அணியினர். Third right. புள்ளிகள் எடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை.
One catch on point for Silver Mountain. One catch on point for V Malampatti.
Idaiyapatti ஏழு வெற்றி புள்ளிகளையும் வி மலம்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. இரண்டு புள்ளி முன்னிலையில் இடையபட்டி அணியினர். ஐந்து ஏழு.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் இடையப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அதே we Malampatti captain வாங்க, கமிட்டிக்கு வாங்க.